ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா sekkargiri மலைக்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து முருகர் கோவில் இருக்குது, மலை உச்சியில் இருக்குது. ஸோ இது வந்து மலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஹேர்பின் பென் மாதிரி தான் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா thovalai பக்கத்தில். ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது ஏரியா. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்குது.
வண்டி ஸ்டார்ட் பண்ணவே வேண்டாம். பாருங்க, பெட்ரோல் செலவு கிடையாது. ஏன் தண்ணி மேலே கொண்டு வாங்க.
கீழே வண்டியிலேருந்து வரும்போதே வந்து ஒரு பெரிய குளம் வழியாக தான் வருவோம். அது வந்து மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப விசிபிளாக தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வியூ. ஸோ எல்லாமே வந்து பெரிய பெரிய பாறைகள் மலைகளாக தான் இருந்தது. வண்டி எல்லாமே வந்து ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிடுவாங்க ஒரு ஆர்ச் பக்கத்தில். அதுக்கப்புறம் நம்மளால் டூ வீலரில் வரலாம், இல்லைன்னா நடந்து வரணும். ஸோ மேலே வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருப்பாங்க, அதில் நடந்து வந்தாச்சுன்னா முருகர் கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கால சன்னியாசி அவங்களோட திருவுருவச்சிலையும், ரைட் சைடில் ஹனுமன் அப்புறம் ஸ்ரீராமரோட உருவச்சிலையும் இருக்கும்.
கோயிலேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா குகை இருக்குது. குகைக்குள்ளே சித்தர் தியானம் பண்ண இடம், தியானம் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. கோயிலோட சைட்ல இருந்து அப்படியே படிக்கட்டு போட்டு வச்சிருக்காங்க. அழகா இருக்குது. சூற பார்த்தீங்களா, அழகா இருக்குது.
வான் அப்படியே அதுக்கேத்த மாதிரி.
இந்த வெயிலில் சரியாக தெளிவாக தெரியல, ஆனால் அருமையாக இருக்குது லொக்கேஷன். கோயில் வந்து இங்கே இங்கே தான் வந்து முருகரோட சன்னிதானம் கீழே இருக்குது. நாங்கள் வந்து உச்சியில் நிற்கிறோம். கோபுரத்தை காமிச்சிட்டேன். இங்க வந்து ஒரு நவாப்பழம் மரம் இருக்குது, நாவல் மரம்.
இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து நல்லா சுவையாகவே இருந்தது. அப்படியே பால் தீர்த்த மாதிரி தான் நல்லா வந்து சுவையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்படியே ஒரு மாதிரி வெண்மையான கலரில் தான் இருக்குது. இதில் வந்து பக்தர்கள் வந்து நீராடிட்டும் போய்க்கலாம், தீர்த்த மாதிரியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், குடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்து கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு. இது பார்த்திங்கன்னா ஈச்ச மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான்.
அது அதில் வந்து பழுத்து இருந்துச்சு, காயும் இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் பறித்து பார்த்துட்டு இருந்தோம்.
பார்த்து கண்ணில் குத்திராமடா.
டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சா லைட்டாக வந்து துவப்பு சுவை இருந்தது.
செஞ்சிருக்கேன்.
தெரியல.
இந்த பிரபுதேவா படத்தில் ஒன்று செய்வாள்ல, காட்டம் சூப்பராக இருக்குது. What is this?
கந்த கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கூட்டு வைக்கலாமா?
உண்மைக்கும் ஒரு நாள்ல முருகர் போறதுல இங்க எல்லாம் உட்கார்ந்தாங்க. அதனாலதான் மலையில போறது.
இங்கே இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போயாச்சு அப்படின்னா அங்கே வந்து ஒரு ராக் கார்விங் பார்க்கலாம்.
அடுத்து இன்னொரு இடம்.
அதாவது யாரோட sirpam அப்படின்னா நம்மளோட ராம, சீதை, லக்ஷ்மண், ஹனுமனோடது.
எங்க இருக்கு? எந்த சைடு போகணும்னு தெரில. அப்படியா? எங்க இருக்கு?
இந்த.
ஆமா, இது வந்து குகைக்குள்ள இருக்குது. ஸோ இதுதான் அந்த சிலைகள். கீழே வந்து ஹனுமனோட சிலை இருக்கும் இதுல. ஓகே. ஸோ இங்கே வந்து வரதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து பாருங்க. போகலாம்.
இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா tirunelveli யிலேருந்து Nagercoil க்கு போகிற ரூட்டு தான் thovalai. அங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான். அப்படியே மலை ஏறிட்டோம் அப்படின்னா இந்த இடம் நமக்கு வந்துடும். இன்னொரு ஈஸியான ஐடென்டிஃபிகேஷன் என்னென்னா ஆரல்வாய் மொழி, அது வந்து விண்டுமிலுக்கு ரொம்ப ஃபேமஸான பிளேஸ். அண்ட் இந்த thovalai வந்து பூக்களுக்கு ரொம்ப ஃபேமஸான பிளேஸ். இங்கேருந்து தான் வந்து நிறைய இடத்துக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. பாய்.